கோட்டை அரண் புற நானூறு இருபத்து ஒன்று ஐயூர் மூலங்கிழார் பாடல் அடியெண் ஏழு. வான் தோய்வு அன்ன புரிசை விசும்பின் மீன் பூத்து அன்ன உருவ ஞாயில் கதிர் நுழைகல்லா மரம் பயில் கடிமிளை அரும் குறும்பு உடுத்த கானப்பேரெயில். கானப்பேரெயில் கடந்த உக்கிரப் பெருவழுதி. இவன் சங்ககாலப் பாண்டிய மன்னருள் ஒருவன். சங்கத் தமிழ் நூலான அகநானூற்றை தொகுப்பித்தவன். இவன் முன்னிலையில்தான் தமிழ்ச் சங்கத்தில் திருக்குறள் நூல் அரங்கேற்றம் செய்யப்பட்டது என்றும் கூறுவர். இவன் காலத்தில் கானப்பேர் என்றும் இன்றைக்கு காளையார் கோயில் என்றும் வழங்கப்படும் பகுதியினை வேங்கை மார்பன் என்னும் மன்னன் ஆட்சி புரிந்து வந்தான். அவன் கானப்பேரில் யாராலும் கடந்து வெல்ல முடியாத மிகச்சிறந்த பாதுகாப்பு மிக்க அரணுடன் கூடிய கோட்டை ஒன்றை அமைத்திருந்தான். வேங்கை மார்பனின் அக்கோட்டை அரணானது நிலமென்னும் பூமியின் எல்லை கடந்து பாதாள உலகம் வரை ஆழமாகச் செல்லும் அகழியையும் வானத்தைத் தொடும் அளவிலான உயரமான மதில் சுவரையும் அந்த மதில் சுவரின் உச்சியில் வானத்து விண்மீன்கள் ஒளி வீசுவதைப் போன்ற மாடங்களையும் சூரிய ஒளி தரையில் விழாத வகையில் அடர்த்தியான மரங்கள் மிகுந்த பெரிய காவல் காட்டினையும் அருகில் நெருங்கிச் செல்ல முடியாத பல சிற்றரண்களையும் உடையதாக இருந்தது.